Hello hello dusty hello. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி ராக்காச்சி அம்மன் துணையோடு சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காலை. அண்ணே இந்த முன்னாடி நிக்கிறவங்க ஓரமா வந்துருங்க, இல்ல உட்காந்துருங்க, மாடு தெரிய மாட்டது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி ராக்காச்சி அம்மன் துணையோடு சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன் பட்டி வாசுகி அம்பாள் துணையோடு பேபி காலை AFC நண்பர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சுவிரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி ராக்காச்சி அம்மன் துணையோடு சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காலை துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு வாசியம்மாள் நினைவோடு AFC நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே, இது எல்லோ கலர் சட்டை உட்கார்ந்துருக்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த பூமங்களை பத்தி மாட்டின உரிமையாளர் வாங்கின நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மணியங்குடி வாழ்வழிக்கு கருப்பசாமி துணையோடு சூரான வீர தமிழச்சி பாண்டியம்மாள் காளையிட உரிமையாளர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் ARP ஜுவல்லரியினுடைய உரிமையாளர் சாலை கிராமம் தெய்வ திரு சே ராஜாராம் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணய வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகையும் வெல்வதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வண்டவாசி ராக்கச்சியம்மன் துணையோடு சுப்பிரமணிய கோனார் அவர்களது பேபி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஏழை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசி அம்பாள் துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி ஏலூர் 10 நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜித் தாக்கூர் அவர்களது அரக்கன் காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளுகின்றோம்.
அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மஞ்ச சட்டனை உட்கார்ந்துருங்க.
கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது என்பதற்கு ஏற்றாற்போல் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காளை சிவகங்கை மாவட்டம் ராக்கச்சி அம்மன் துணையோடு சுப்பிரமணிய கோனார் அவர்களது பேபி காளை.
மஞ்ச சட்டனை அண்ணே உட்கார்ந்துருங்க. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசி அம்பா துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காலையிலிருந்து இதுவரை
அப்போ இங்க பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துல ஒரு குழந்தையோட கொலுசு தொலைஞ்சிருச்சு. அதை எடுத்தவங்க கொண்டாந்து விழா கமிட்டியில் கொடுத்துருங்க. அப்ப காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. அப்போ இந்த பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடத்துல ஒரு குழந்தையோட கொலுசு மிஸ் ஆயிடுச்சு.
மேலும்
அதை எடுத்தவங்க கொண்டாந்து விழா கமிட்டியில கொடுத்துருங்க. அப்ப நேரங்கள் நெருங்கி போயிட்டான.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வடக்கு சாலைக்கிராமம் ஏட்டு யாவோ தங்கமரர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 ரூபாய் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தகனி பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க 9 காளையர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
அதுவே உங்கள் கண்ணிற்கும் விருந்து.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
பலவிழி மிரட்டலா, அதை வம்புக்கிழுக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்து.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை. இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வடக்கு சாலைக்கிராமம் ஏடி யாதவ் தங்கம் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 ரூபாய் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து, வானத்து வானவில்லை வடமாக திரைத்து, வாசி என்னும் பாம்பை நாராக பிணைத்து,
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து
பாசம் நேசம் பார்க்காமல்
பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிற்ற வெல்ல வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரன் எங்கள் தாய் தந்த தாளாட்டி மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டில் ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக ARP jewellery சாலை கிராமம் தெய்வ திரு ராஜாராம் அவர்கள் நினைவு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அருமையான நண்பர்கள் பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக ரசிகர்களுக்கு விருது படைக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி ராக்கச்சியம்மன் துணையோடு சுப்பிரமணிய கோனார் அவர்களது பேபி காளை.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி ஏலூர் பத்து நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜித் தாக்கூர் அவர்களது அரக்கன்களை ஆயத்தப்படுத்திக்கங்க. அந்த காலை எடுப்பதற்கு பாண்டிகோவில் ஒத்தோடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள்.
ஹலோ.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடக்கு சாலைக்கிராமம் வருங்கால இளைஞர்கள் வடக்கூரான் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
தட்டும் கரம் கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டண விழி உருட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில். துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது என ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி ராக்காச்சி அம்மன் துணையோடு சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
அண்ணா, இந்த டீமோட மென்டர் உட்கார்ந்து எதா இருந்தாலும் பேசுங்கன்னு நிக்க கூடாது. சப்ஜெக்ட் உட்கார்ந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயோ தந்த வீரமா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மணியங்குடி வாழ்வழிக்கு கருப்பசாமி துணையோடு சூராணம் வீரத்தமிழச்சி காளையின் உரிமையாளர் சார்பாக 201, வடக்கு சாலை கிராம வருங்கால இளைஞர்கள் வடக்கூரான் சார்பாக 501.
ARP ஜவுளரி சாலை கிராமம் தெய்வ திரு சே ராஜாராம் அவர்களின் நினைவாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
மேலும் சாலை கிராமம் ஈஸ்வரி சில்க்ஸ் உரிமையாளர் வினோத் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சென்றடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய வண்டவாசி ராக்கச்சியம்மன் துணையோடு சுப்பிரமணிய கோனார் அவர்களது பேபி காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு
அம்மன்பட்டி வாசி அம்மாள் நினைவோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவிழி மிரட்டலா, அதை வம்புக்கிழுக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி ராக்காயம்மன் துணையோடு
ராக்கச்சியம்மன் துணையோடு சுப்பிரமணிய கோனார் அவர்களது பேபி காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசி அம்மாள் நினைவோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி மிரட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அதை வம்புக்கிழுக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக
கடைசி 5 நிமிடம்.
வடக்கு சாலை கிராமம் வருங்கால இளைஞர்கள் வடக்கூரான் சார்பாக 1501 ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இண்டிவிஜுவலா காலை முட்டிடக்கூடாது. ஒரு ஆள் வாழு பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் இன்னொரு ஆள் பிடிக்கணும்.
மாட்டுல மண்ணள்ளி போட்டாய் தயவு செய்து மாட்டு மேல யாரும் தப்பக்கூடாது. விதிமுறையை பின்பற்றுங்க. மீறினால் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க.
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வண்டவாசி ராக்கச்சியம்மன் துணையோடு சுப்பிரமணிய கோனார் அவர்களது பேபி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? பாகை வால்கோட்டை நாடு ஆமன்பட்டி வாசியம்மா நினைவோடு அப்பு பேன்ஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வண்டவாசிக்கு பெருமை சேர்த்திடவா?
அம்மன் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவிழி மிரட்டலா? அதை வம்புக்கிழுக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி மிரட்டலா? அதை வம்புக்கிழுக்கின்ற காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி ராக்காட்சி அம்மன் துணையோடு சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள்.
அண்ணே உட்காந்துருங்க, தயவு செய்து கீழே உட்காந்துருங்க, கீழே தயவு செய்து உட்காந்துருங்க.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி 710 நாடு மருதங்குடி சேர்ந்த வழக்கறிஞர் அஜித் தாக்கூர் அவர்களது அரக்கன் காலை வாடிவாசல் கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்.
அண்ணே எந்திரிச்சிருங்க. சீட்டி அடி தவ்வக்கூடாது, மாட்டு மேல யார் தயவு செய்து தவ்வாதிய. சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
அந்த காலை அடக்கக்கூடிய பாண்டியோயில் ஒத்தவோடு அப்பு நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
பலவிழி மிரட்டலா? அதை வம்புக்கிழுக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிட்ஸ், கடைசி 2 நிமிடம். அண்ணே எந்திரிச்சிருங்க.
எந்திரிச்சுங்க தம்பி, 15.
கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு வண்டவாசி ராக்கச்சியம்மன் துணையோடு சுப்பிரமணிய கோனார் அவர்களது பேபி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக ஏழுபத்து நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜய் தாகூர் அவரது காலை, அந்த காலினை எதிர்கொள்வதற்காக பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் ராக்கச்சியம்மன் துணையோடு சுப்பிரமணிய கோனார் அவர்களது பேபி காளையா?
பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசிங்கி அம்மாள் நினைவோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
பரிசுத்தை வெல்வதற்கு கடைசி ஒரு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கை தட்டுங்கள், காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி மிரட்டலா
சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி ராக்காச்சி அம்மன் துணையோடு சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய பாகை வால்கோட்டை நாடு அம்மன் பாட்டி வாசி அம்மாள் நினைவோடு அப்பு ஃபேன்ஸ் நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
இந்த வீரர்.